Hi hello my dear மக்களே, வணக்கம். நம்ம ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த 2026 IPL auction வந்துட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் அதிர்ச்சி தர மாதிரி ஒரு தகவலை வந்துட்டு பார்க்கறது என்னன்னு கேட்டிங்கன்னா, மெக்ரூக் வந்துட்டு அன்சோல்டில் போயிட்டாரு. அதுக்கப்புறம் டேவிட் மில்லர் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் ப்ரைஸான 2 க்ரோருக்கு மட்டும்தான் போயிருந்தார். அதுக்கப்புறம் நம்ம பிருத்திவிஷாவையும் அன்சோல்டு பண்ணி விட்டாங்க, டெவான் கான்வேவும் அன்சோல்டு பண்ணி விட்டாங்க. அவரோட எதிர்பார்த்துட்டு இருந்த கேமரன் கிரீனுக்கு பார்த்துட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்துட்டிங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸும் KKRும் வந்துட்டு காம்படிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ராஜஸ்தான் அவங்க வச்சிருக்கிற தொகையே வந்துட்டு 16 லட்சம் பக்கமாக தான் வச்சிருந்தாங்க. சாரி, 16 கோடி பக்கமாக தான் ராஜஸ்தான் வந்து அவங்க வச்சிருக்கிற தொகையிலேயே ராஜஸ்தான் வந்து 16 கோடி பக்கமாக தான் வச்சிருந்தாங்க. இருந்தாலும் அவங்க 14 கோடி பக்கமாக வரைக்கும் போட்டி போட்டாங்க. KKR வந்துட்டு சரி ஒரு 15 கோடியில் எடுத்துடலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்கும்போது அங்கே தான் தலைவர்கள் CSK entry கொடுத்தாங்க. என்ட்ரி கொடுத்து ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் ஒரு பெரிய பிட்டிங் வார் வந்துட்டு நடந்துச்சு அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். ரெண்டு பேருமே வந்துட்டு யோசிக்காம டக்கு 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 டக்குன்னு வந்துக்கிட்டே இருந்தாங்க. கடைசியாக ஃபைனலாக கேமரன் கிரீனை வந்துட்டு KKR வந்துட்டு தக்க வச்சுக்கிட்டாங்க. 25.20 கோடிக்கு வந்துட்டு KKR வந்துட்டு எடுத்திருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆக்சுவலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்துட்டு KKR இருக்கிற ஃபண்டை வந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30% ஃபண்டை வந்துட்டு கரைச்சி விட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். இதுக்கு மேலே ஆதிக்கம் செலுத்துறதுல வந்துட்டு சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்துட்டு அதிக லெவலில் வந்துட்டு இருப்பாங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா சர்ஃப்ராஸ் கானுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா 75 லேக்கு. இவரும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ இருக்கிற நிலமையில வந்துட்டு அன்சோல்டாக இருக்கிறாரு. இதே மாதிரி ஆக்ஷன் வந்துட்டு இன்னும் ரொம்ப விறுவிறுப்பாக போகுது. எப்படி நடக்குது என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே பார்ப்போம். மறக்காமல் வந்துட்டு நம்ம channel like, comments and subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த IPL நம்ம ஃபஸ்ட்டே கணிச்சிருக்கிற மாதிரி ஆல்ரவுண்டரான கேமரன் கிரீனுக்கு வந்துட்டு சென்னை சூப்பர் கிங்ஸும் KKR போட்டி போட்டதில் 25.20 கோடிக்கு வந்துட்டு கேமரன் கிரீன் வந்துட்டு செலக்ட் ஆயிருக்கிறாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா IPL வரலாற்றுலேயே அதிக விலைக்கு போன தேர்டு பிளேயர் லிஸ்ட்டில் இருக்கிறாரு. ஃபர்ஸ்ட்டில் பண்டு, ரெண்டாவது ஸ்ரேயஸ் ஐயர், தேர்டில் வந்து பார்த்தீங்கன்னா Cameron Green இருக்கிறாரு. KKR வந்து தாங்க வச்சிருந்த வந்து 64 கோடியில் வந்துட்டு 25 கோடியை வந்துட்டு இவருக்கே செலவு பண்ணிட்டாங்க. இப்போ லீடிங்கில் சென்னை தான் இருக்குது 43 கோடி. அதுக்கப்புறம் KKRக்கு 40 கோடி இருக்குது. இன்னும் ஆக்ஷன் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். நிறைய வீடியோஸ் போடுறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட ஃபேவரட் டீமை வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Velnambi. See you, bye bye, take care, tata.